ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபார்ட்டி த்ரீயோட ப்ரோமோ த்ரீ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ த்ரீயில் நாமினேஷன் வருதுங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான நாமினேஷனாக இருக்குது. எல்லாம் அவங்கவுங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு ஃப்ரீஸ் சொல்லிட்டு ஒருத்தரை மட்டும் எழுப்பி அவங்கள நாமினேஷன் சொல்ல சொல்லி சொல்கிறாரு பிக் பாஸ். அதுபடி சுபிக்ஷா வந்துட்டு ரம்யாவை நாமினேட் பண்ணுறாங்க. கம்ருதீன் வந்துட்டு அமித்தை நாமினேட் பண்ணுறாரு. ரம்யா வந்துட்டு பாருவை, பிரஜன் வந்து கனி அக்கான்னு சொல்கிறாரு. பாரு வந்து விக்ரமை சொல்கிறாங்க. நான் ஒருத்தர் போயிட்டாரே நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க நேரத்தில் அந்த நேரத்தில் என்னை மாப்பிங் பண்ணுற மாதிரி இது பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி இதுவாக சொல்லிட்டாரு. அதனால விக்ரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது விக்ரமை கேட்குறாங்க. விக்ரம் வெளியே இருந்துட்டு இந்த வீட்டில் வந்துட்டு எமோஷ்னல் சப்போர்ட்டுன்றது இல்லாமல் தான் எல்லாருமே வந்திருக்காங்க. ஆனால் எமோஷ்னல் சப்போர்ட்டோட கூடவே வந்துட்டு அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை விளையாடிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து நான் நாமினேட் பண்ணுறேன். இது வந்து அன்ஃபேர் மற்றவங்களுக்கு எல்லாருக்கும். அதனால் வந்துட்டு நான் அவங்க ரெண்டு பேரும் நாமினேட் பண்ணுறேன்னு சாண்ட்ராவையும் பிரஜனையும் நாமினேட் பண்ணுறாரு. என்ன நடக்க போகுது பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.